மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தலைப்பை பார்த்துருப்பீங்க. ஜூன் மாதத்துக்கான பலன்கள் தான். மேசராசியை தொட்டவன் இனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செத்தான். உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டத்தை அடக்கி ஆள போகிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கிரகநிலையோட அமைப்பு உங்களுக்கு சாதகமாக வந்து நிற்கிது. எப்படியெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினாங்க, எந்திரிச்சு நிற்க முடியாத அளவுக்கு தட்டிக்கிட்டே இருந்தாங்க. வரக்கூடிய வாய்ப்பை மட்டுமா அடைச்சாங்க, உங்ககிட்ட இருக்கிறத கூட பறித்து எடுத்துக்கிட்டாங்க. யாருக்குமே தெரியாத அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் மறைக்கப்பட்டுச்சு. சொல்லப்போனால் ஒரு நபர் கூட நிம்மதியாக உறக்கமோ நிம்மதியாக இருந்ததாக நீங்கள் எடுத்துக்கிட்டது இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு உறக்கம் இல்லாத அளவுக்கு கஷ்டம் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. கண்ணை மூடி படுத்தா உறக்கம் வராது. என்ன பண்ண போகிறோங்கிற நெருக்கடியில் இருந்து உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக நிற்கிதுங்க. அது எந்தெந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க, விஷயங்களை நீங்கள் கவனமாக பாருங்கள் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. ஆனால் மேசராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்தாலும் சரி, உங்களுடைய தெய்வம் உங்களுக்கான தெய்வம் முருகப்பெருமான். அவரை மனசார நினச்சிக்கிட்டு எப்பவுமே எந்த செயலையுமே செஞ்சு பாருங்கள். கட்டாயம் அது எவ்வளவு போராட்டமாக இருந்தாலும் அது கடைசியில் வெற்றியாகத்தான் முடியும். மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி அப்படிங்கிற நாமத்தை கமெண்ட்டில் வந்து பதிவிடுங்க. 3 முறை பதிவிடுங்க. இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை உணர முடியும். சரிங்களா? எதிரிகளோட கொட்டத்தை நான் அடக்கிறேனா இல்லையோ, அம்மா எங்களுக்கு வந்து தொல்லை இல்லாமல் ஒரு நாள் நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சா போதும், அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம், எப்போ சாமி விடுறாங்கடா, எதுக்குடா இந்த வாழ்க்கை, உனக்கு கண் இல்லையா, இப்படியெல்லாம் நம்ம புலம்பி இருப்போம். ஆனால் இப்போது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மேசத்திற்கான சாதகமான காலமாக பிறந்திருக்கு. உங்களுக்கு எதெல்லாம் தொல்லையாக இருந்துச்சோ எல்லாமே சரி கட்டிட்டு அப்புறம் என்ன நடந்தால் என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சுச்சுவேஷன் இருக்கிற நிலையே சொல்லுவோம். வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு சொல்கிறாங்க. ஆனால் அது அதோட இடத்துல தான் வந்து தேங்க ஆரம்பிச்சிருக்கு. இயற்கை வந்து அதோட வழித்தடத்தை மாற்றிக்கலை. நம்ம தான் வந்து அதோட வழித்தடத்தில் வீட்டை கட்டி காட்டை கட்டிக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதனால் நம்ம கஷ்டமும் பட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், அந்த மழை பெய்யறதுக்குள்ளே அந்த தண்ணி வந்து கடலில் போய் சேர்றதற்கான ஏற்பாடு பண்ணி வச்சுருப்போம்.
எவ்வளவு செஞ்சாலும் அந்த தண்ணி பாட்டுக்கு தண்ணி போக போகுது. அதே மாதிரி தான் என்னதான் சனி பயிற்சி வந்தாலும் மேசராசிக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டால் போதுங்க. அப்புறமா கால் மேலே கால் போட்டு அமைதியாக உட்காரலாங்க. எதுவுமே செய்ய வேணாங்க. நீங்கள் அமைதியாக இருந்துட்டால் போதும். அந்த மாதிரி எல்லா விதத்துலேயும் நல்ல விதமாக மாற்றிக்கலாங்க. இப்போ மேசராசிக்காரவங்க பலன்களை பார்க்கலாம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க மீது மதிப்பு மரியாதை வைக்கிறவங்க, தெரிஞ்சவங்க இருக்கட்டும் தெரியாதவங்களாக இருக்கட்டும், வயசுக்கு மரியாதை கொடுப்பாங்க. பெரியவங்க சொன்னால் கேட்பீங்க. அதே மாதிரி அவங்கள வந்து கண்ணும் கருத்துமாக பேணி பாதுகாப்பீங்க. இவங்கள தான் இருப்பாங்க. ரொம்ப வயசாகி எல்லாரும் இருப்பாங்க. வீட்டில் படுத்த படுக்கையாக எல்லாம் இருப்பாங்க. அந்த வீட்டிலையே வந்து அவங்களை வந்து பார்க்கக்கூடியவராக யாராக இருப்பாங்கன்னா இந்த மேசராசியை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. மேசம் வந்து பெரியவங்களுடைய துணையை தான் எப்போவுமே நாடுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா போதும் குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அப்பா கிட்ட சொல்கிறது, தாத்தா கிட்ட சொல்கிறது, பாட்டிக்கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி பெரியவங்களோட துணையை தான் நாடி இருப்பாங்க. பெரியவங்களுடைய அனுபவத்தை மட்டும்தான் பெருசாக வந்து மதிக்கக்கூடியவங்களா இந்த மேசராசிக்காரவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தினுடைய பலன்களை சுருக்கமாக சொல்கிறேன். தன வரவுக்கு குறைவே இருக்காது. பொன்பொருள் சேர்க்க உண்டு. அமைதிக்கு பஞ்சமே இருக்காது. சிலருக்கு கௌரவ பட்டமும் விருதுகளும் தேடி வரும். தொழிலாளர்களாக இருந்தீங்கன்னா, வியாபாரிகளாக இருக்கீங்க அப்படின்னா வீண் அலைச்சல்கள் மாறும். எப்பேற்பட்ட சவால்களையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. நஷ்டங்கள் ஏற்படாத வியாபாரம். நீண்ட நாட்களாக வேலை நிமித்தமாக பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இப்போது ஒன்று சேருவீங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகள் அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விரும்பிய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவீங்க. பொன்பொருள் சேர்க்கை வாய்ப்பு இருக்குது. சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மேச ராசிக்கு ஆற்றல் பெருகும். எந்த ஒரு செயல்பாட்டையும் வந்து ஊக்கத்தோடு செய்ய முடிப்பீங்க. சவாலாக இருந்தாலும் சரி நீங்கள் சமாளித்து உங்களுக்கு இலக்கை அடைவீங்க. ஆனால் மேசத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம்னா அனுபவம் இல்லாத நெருப்பு, ரசாயனம், மின்சாரம் இந்த மாதிரி ஆபத்தான வேலைகளில் மட்டும் ஈடுபாடு வேண்டாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களை வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் கூர்மையான கத்தி இந்த மாதிரி விஷயங்களை வந்து பயன்படுத்துகிறீங்க. சமைக்கிறதை எல்லாம் கவனமாக இருங்க. கவன சிதறல் இல்லாமல் எடுக்கக்கூடிய வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் அக்கறை காட்டுங்க. மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு காதல் வாழ்க்கை சாதகமான பலன்களை கொடுக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மகன் மகளுக்கு திருமணம் நடைபெறும். திருமணம் ஆனவருடைய வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் சரியாகும். ஒரு சிலருக்கு மன அழுத்தத்தினால் ரொம்ப பிரச்சனைகள், மன அழுத்தம் நீங்கும். அலுவலகத்தில் பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். வருமானம் உயரும். பொருளாதார நிலையில் உயர்வான நிலையில் வரப்போகிறீங்க. குறிப்பாக புதுசாக திருமணமானவங்களுக்கு இடையே இருந்த ஈர்ப்பு அதிகமாகும். தொழில் மூலமாக ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு உங்களோட சிறந்த பலனை கொடுக்கும். செலவுகள் குறையும். இப்போ வரைக்கும் சுருக்கமாக விளக்கமேங்க. ஜூன் மாதம் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இருக்கிறத உணர்ந்திருப்பீங்க. இப்போ விரிவான விளக்கத்துக்கு போகலாம். ராசி ashwini நட்சத்திரம், bharani நட்சத்திரம், karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சியை தான் நம்ம பொதுவாக வந்து மேசம்னு சொல்லுவோம். மேசராசிக்காரவங்களுக்கு குறிப்பாக ஃபஸ்ட்டு சொல்கிறது என்ன தெரியுமா? பணவரவு அதிகமாகும். உங்களுடைய பொருளாதார நிலையில் உயர்வு இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலன்களை அள்ளி கொடுக்குங்க. உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவான் சனியை பார்க்கறதுனால சுதந்திர எண்ணம் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்களுக்கு மனசுக்கு நிறைவை கொடுக்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மேஷத்திற்கெல்லாம் தொழிலே சரி, வியாபாரத்திலும் சரி, உங்கள் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு பலன்களை லாபத்தையும் கொடுக்கும். போட்டிகள் விலகும். எதிரிகளுடைய கொட்டம் அடங்கி நிற்கிது. எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, மேசராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் அட கூலி வேலை செய்கிறவங்க கூட ஒரு மாதிரி எதிரியாக இருப்பான். அவங்க எல்லாம் மாறுவாங்க, மறைஞ்சு போவாங்க. ஒன்று உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும், இல்லை அவங்க வந்து ஓடி ஒளியணும். அது ரீதியாக எல்லாம் யாராவது உங்களுக்கு போட்டியாளர்களாக இருக்கிறாங்கன்னா எல்லாம் நீங்கள் வச்சு செய்யக்கூடிய காலகட்டம். அவங்க எல்லாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அந்த வளர்ச்சியாக இருக்க போகுது. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க போகுது. முக்கியமாக அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுகிறப்ப அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியே அனுசரித்து பேசிடுங்க. நீங்கள் எதுவும் பெருசாக உங்களுடைய பர்சனல் ஒப்பீனியனை சொல்ல வேண்டாம். இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பணிகளில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பணவரவு கொடுக்கும். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. வார்த்தைகள் மட்டும் நிதானத்தை கடைப்பிடிப்பது ரொம்ப முக்கியம். நடக்கிறது எல்லாமே சாதகமாக இருக்கும். உங்களுடைய வார்த்தைகளை மட்டும் அளந்து அளவாக பேசுங்க, இனிமையாக பேசுங்க. உங்களுடைய கோப தாபங்களாகவே இருந்தாலும் சரி, அது உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. வெளியில் வரப்போ அது இனிமையாகத்தான் வரணும். குடும்ப உறவுகளில் கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் நலனில் அதிகமாக அக்கறை காட்டுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரவு அதிகமாகி உங்களுடைய பொருளாதார நிலை ஓங்குங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனமாக செய்யணும். ஏன்னா நேரம் காலம் சரியாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பர்டிகுலராக பெண்கள் வந்து கவனமாக இருக்கணும். அடுத்தடுத்த கலைத்துறை இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுங்க. அந்த நாட்களில் நீங்கள் செய்ய நினைத்த ஒரு காரியத்தை இப்போ வந்து செய்வீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருங்க.
அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். இப்போ என்ன பண்ணணும், நம்ம என்ன அப்படிங்கிறதுல கரெக்டாக இருந்துட்டால் இந்த மனஸ்தாபம் கூட வராமல் இருக்கும். நண்பர்களுடைய நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் சுமூகமான வரவு இருந்தாலும் இந்த நட்பு விஷயத்தில் கூட மேசராசியை விட்டு வாழ்க்கையில் முன்னேற்றத்தில் அதிகமாக அக்கறை காட்டுவீங்க. மனசில் துணிவு அதிகரிக்கும். பண வரத்தை எதிர்பார்த்ததை விட அதிகமாக வரப்போகுது. சக மாணவர்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்து தெரிவிக்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு முக்கியமாக படிப்பில் கவனம் சிதறாமல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸு தானே, எதுனா சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, கூட படிக்கிறவங்க தானே, இல்லை நீ சொன்னால் அப்படின்னெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு நேரம் கிடையாது, பேசிட்டு போகிறாங்க. இதுதான் வந்து உங்கள் கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ வரைக்கும் பார்த்தது மேசராசியின் ஜூன் மாத பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். ashwini நட்சத்திரம் ரொம்ப திறமையானவங்க. நீங்கள் உங்களை மட்டும்தான் நீங்கள் நம்புவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது நன்மைகள் நிறைந்த மாதமாக பிறந்திருக்கும். குறிப்பாக வந்து கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளை கொடுக்குறாரு. வியாபார தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி போட்டியாளர்களுக்கு உங்களுக்கு ஏற்படுகின்ற நெருக்கடிகள் சரியாகும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் சரியாகும். அடுத்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் தனவரவை அதிகரித்து கொடுக்கிறது. பொன்பொருள் சேர்க்கை வாய்ப்பு இருக்குது. தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுங்க. பிள்ளைகளோட நடவடிக்கையில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகி கொடுக்குறாரு. வருமானம் அதிகரித்து கொடுக்குறாரு. தொழில், உத்தியோகம், உடல் நிலை எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு நன்மையை உண்டாக்க போகுது. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரி செஞ்சு கொடுக்குறாரு. உடலில் வந்து சின்ன சின்ன உபாதைகள் மட்டும் அப்பப்போ வந்து போகும். மனசோர்வு உண்டாகும். இதெல்லாம் வந்து சரி செய்யணும் அப்படின்னா சூரிய பகவான் நமஸ்காரம் வந்து பண்ணுங்க. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை, ஓகேங்களா. மற்றபடி உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதத்தில் 7, 9 பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பிரத்யேக தேவியை பரிகாரம் பண்ணுங்க, ஒரு தீர்வு கிடைக்கும். நடக்கிற உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அடுத்ததாக bharani நட்சத்திரம் ரொம்ப துணிச்சலானவங்க. நினச்சதை நினச்சபடி சாதிக்கணும். அதுக்காக நேர் வழியை மட்டுமே தான் சூஸ் பண்ணுவீங்க. இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை அடையக்கூடிய மாதமாக வந்து பிறந்து இருக்குங்க. லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகளை சரி செய்து கொடுக்குறாரு. உற்பத்தி செய்த பொருட்களை விற்பனையாகும். வியாபாரத்தில் இருந்த தேக்க நிலை மாறும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுக்கு ஒத்துழைப்பு கூடும். அரசியல்வாதிகளை செல்வாக்கு உயரும். தொண்டர்களுக்கு இடையே ஆதரவு அதிகரிக்கும். சாதிக்கக்கூடிய நிலை உண்டாகி இருக்கு. சூரிய பகவானும் மாதம் உங்களுக்கு சாதகமாக அமைப்பில் சஞ்சரிக்கிறதுனால அரசு விவகாரத்தில் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. ஊழியர்கள் அதிகாரிகளுடைய கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அவங்க சொல்கிறது மட்டும் செஞ்சிட்டதில் தாமதம் எதுவும் ஏற்படாது. அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்திலும் மேம்பாடு உண்டு. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சங்கடங்கள் எல்லாத்தையுமே பாதுகாத்து நிற்கக்கூடிய எதிரிகள்னால உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் இனி சரியாக போகுது. சிறு வியாபாரத்தில் கூட முதலீடு செய்வதில் நல்ல லாபத்தை பார்க்க முடியும். பழைய கடன்களை அடைச்சிருவீங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த பார்ப்புகள் பூர்த்தியாகும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை, அலைச்சல்கள் குறையும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கூடும். ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்லது நடக்கும். மாணவர்களுக்கு சாதகமாக பலன்கள் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான நாட்கள்னு பார்த்தா ஜூன் மாதத்தில் 6ஆம் தேதி, 9ஆம் தேதி, 15ஆம் தேதி. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான் வில்வ மாலை சாற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு. அடுத்தது karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம் ரொம்ப உறுதியானவங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டம் தீட்டி கட்டம் கட்டி வேலை பார்ப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் அவருடைய அமைப்புங்கிறது நிதானத்தை கொடுத்து உடல்நிலையில் மேம்பாடு ஏற்படுத்துங்க. அரசு விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் பாதுகாத்து நிற்கிறாங்க. உங்கள் வேலை எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி முடியும். தடைகளை தாண்டி வெற்றி அடைய வைக்கிறாரு. தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளை காணாமல் போக்குறாரு. வழக்குகள் உங்களுக்கு மாறும். சனி பகவான் உங்களுடைய வரவை வந்து அதிகப்படுத்துவார். வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. ஊழியர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது தினக்கூலி செய்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல ஒத்துழைப்பு இருக்குங்க. நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் ஆதரவாளர்களுடைய எண்ணிக்கை பெருகிக்கிட்டே போகும். உங்களுக்கு சாதகமான அமைப்பினை சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகப் போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. கலைஞர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி விஷயத்தில் கவனமாக இருங்க. நல்ல மதிப்புகளும் மதிப்பெண்களும் பெற முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 9ஆம் தேதி, 10ஆம் தேதி. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னா இப்போதைக்கு சூரிய பகவான் தாங்க எச்சரிக்கை உணர்வை தூண்டுறாரு. அனுதினமும் சூரிய பகவானை வழிபடுவது ரொம்ப நல்லது. நெருக்கடிகளை போக்கிக் கொள்ள உதவிகரமாக இருக்கும். இப்போ வரைக்கும் பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்கள் தொடர்ந்து பொதுவான பரிகாரம்னு பார்த்தோங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலையிட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர எதிர்ப்புகள் விலகும். எதிரிகள் இல்லாத எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கி சூப்பரான நிலை உங்களுக்கு கிடைக்குங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் பார்த்தோம்னா திங்கள், புதன், வெள்ளி. அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் அப்படின்னா டேட்டில் வந்து ஜூன் மாதம் 20, 21, 22 இந்த 3 நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்குமே சந்திராஷ்டிரம் தினங்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அனைத்தும் எப்படி இருக்கணும்னா வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, புதுசாக எதுவும் முதலீடு பண்ணக்கூடாது, முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது, வீண் வாக்குவாதம் எல்லா விதங்களையும் கவனமாக இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும். சந்திராஷ்டம் வந்து சிரமம் இருக்காது. இப்போ வரைக்கும் பார்த்தா உங்களுக்கான பலன்களில் இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா பேச்சுகளில் நிதானம் இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளில் கவனமாக இருக்கணும். இது ரொம்ப விஷயத்தையும் ரெண்டு விஷயத்தையும் மட்டும் மேசம் பார்த்துக்கிட்டா ஃபாலோ பண்ணால் போதும். அமோகமான காலகட்டம் தான் இருக்குது. யோகம்னா யோகம், அப்படி ஒரு யோக காலகட்டமாக இருக்குங்க. குறிப்பாக புதையல் யோகம்னே சொல்லலாம். ஒரு புதையல் எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் நிலை மாறுமோ அந்த அளவுக்கு உயர்வை தரும் காலகட்டம் தான் ஜூன் மாதம் இருக்குது. கடவுளுடைய அனுகிரகத்தினால் வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்துங்க. என்னன்னைக்குமே வெற்றிவேல் முருகன் உங்களுக்கு துணை வருவார். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கடவுள் இருக்க கருணை மூர்த்தி இருக்க கவலையில்லாத வாழ்க்கை மேசராசிக்கு தொடங்கட்டும். வாழ்க்கை வளமாக வாழுங்க, நலமாக இருப்பீங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள் தர உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலிதமாகும். பார்த்து பக்குவமாக வந்து நடந்துக்குங்க. வாழ்த்துக்கள். உங்களுக்கு மேற்கொண்டு சந்தேகங்கள் இருந்துச்சு, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நான் ஆரம்பத்திலே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.